ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சிங்க. அந்த வகையில் இன்றைய தினம் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் முழுக்கவும் அனுச நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்னைக்கு யாருக்குங்க சந்திராஷ்டமம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேச ராசிதனை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. இன்றைய தினம் நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் புனர்பூசம், விசாகம் மற்றும் பூரட்டாதின்னு சொல்லக்கூடிய குருவின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் யோக நாளாக அமைகின்றது. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் மேஷம் மற்றும் மிதுன ராசியை சார்ந்தவர்கள் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிடணும், சரிங்களா? இன்றைய தினம் சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா வணிசை கரணம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஆக லக்ஷ்மி தாயார் வழிபாடு, தீபமேற்றி நெய் தீபமேற்றி லக்ஷ்மி தாயார் வழிபாடு செய்வதற்கு இந்த நாள் ஒரு ஒரு நல்ல அற்புதமான நாள். நேரம் மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி, மாலை ஈவினிங் சிக்ஸ் டு செவனுக்குள்ளே அந்த லக்ஷ்மி தாயார் வணிசை கரண பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பினை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து இருபத்தி ஏழு நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேஷத்தை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி தனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் கடன் தொந்தரவுகளில் ரொம்ப கடன் நெருக்கடிகளில் சிக்கியிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த நாள் ஓரளவு வருமான ஓட்டத்தை கொடுத்து அந்த கடன் தொந்தரவெல்லாம் அப்படியே படிப்படியாக குறைச்சிருங்க. ஆக நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பரணி பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டும் தொழில் பொருளாதாரம் ஒரு பக்கம் நன்மையை கொடுத்தாலும் ஆரோக்கிய நிமித்தமாக தீமைகளை கொடுக்கின்ற நாள். ஆக உடல் நிலையில கவனமாக இருந்துக்கிடணும். வருமானத்தை முறையாக பயன்படுத்த முடியாமல் வீண் செலவிட்டு விடுவீர்கள், அதில் கவனிச்சிருந்துக்கிடணும். இந்த ரெண்டை பார்த்துக்கிட வேண்டியது அவசியம், சரிங்களா? கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் உத்தியோகத்தில் நல்ல மேன்மையான நாள். தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றங்களை வழங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. என்னதான் ஒர்க்கில் அதிக ப்ரெஷர் இருந்தாலும் கூட இன்றைக்கி அதையெல்லாம் ஜெயித்து நீங்கள் முதன்மையானவர்கள் அப்படின்னு காட்டிடுவீங்க. தொழிலையும் கடுமையான உழைப்புக்கு பிறகு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகின்றது. அதேபோல் ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரத்தை நண்பர்களை பொறுத்த மட்டும் உத்தியோகத்தில் கடுமையான ப்ரெஷர், கூட வேலை செய்கிறவங்களே உயரதிகாரிகிட்ட போட்டு கொடுப்பானுங்க, அல்லது அளவுக்கு அதிகமான பணிச்சுமையை கொட்டி நம்மளை ஏண்டா வேலைக்கு இன்றைக்கி வந்து அப்படிங்கிற அளவுக்கு நெருக்கிடுவாங்க. அந்த மாதிரியான தொழில் உத்தியோகம் சார்ந்து நெருக்கடிகளை வழங்குகின்ற நாள். வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் குறிப்பாக மாமியார் மாமனார்களோட கருத்து முரண்பாடுகள், குடும்ப உறவுகளோட கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும், பார்த்திருந்துக்கிடணும், சரிங்களா? மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இருக்கிற உத்தியோகத்தில் பரவாயில்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல நகர்வினை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. உத்தியோக மாற்றங்களை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு இந்த நாள் மிக மிக மேன்மைகளை வழங்குகின்ற உத்தியோக மாற்றத்திற்கான ஒரு அற்புதமான தினமாக அமைய இருக்கின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் தகப்பனாரோடு கருத்து வேறுபாடு அல்லது தகப்பனாரின் உடல்நிலையில தொந்தரவு அப்படின்னு தகப்பனார் உறவையும் உயர்கல்வியில் அப்படியே மந்தத்தன்மை, நல்லா படிச்சுட்டு வந்திருப்பான் பையன், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சோம்பலாக இருக்கும், டல்லாக இருக்கும், என்ன பண்ணுறதுனே தெரியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்ற ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வருத்தத்துக்குரியது. சரிங்களா? புனர்பூசம். மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக ஓரளவு நல்ல நகர்வினை கொடுக்கக்கூடிய நாளாகவும், உத்தியோகத்தில் யாரெல்லாம் இட மாற்றங்களை எதிர்பார்த்திருந்தீர்களோ அவர்களுக்கு அந்த இட மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஆலய தரிசனங்கள் செய்வது, தொலைதூர பயணங்கள் செய்வது, இவற்றுக்கெல்லாம் இந்த நாள் புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு நல்ல மேன்மையான நாளாக அமைகின்றது. பூசம். பூச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உடல்நிலை, குடும்பம் இந்த ரெண்டிலையும் கசப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றதாக. அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் நீங்கள் என்ன செய்கிறதாக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் குடும்பத்தை பகைத்து கொள்ளாமல், குடும்ப உறவுகளை பகைத்து கொள்ளாமல் இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா இன்னைக்கு குடும்பத்தில் தான் மேக்சிமம் பிரச்சனைகள் ஏற்படும். அதே போல் சிறு குழந்தைகளுக்கு இன்றைய தினம் உடல்நிலை சார்ந்த சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக அமைவதனால் ஹெல்த்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாளாக அமைகின்றது. எதிர்பாராத வகையில் திடீர்னு திருமணம் நிச்சயமாகிறது அல்லது எதிர்பாராத வகையில் திடீர்னு வாழ்க்கை துணை வழியிலிருந்து வருமானம் கிடைப்பதுன்னு ஏதேனும் ஒரு திடீர் நல்ல அமைப்புகள், நல்ல திடீர் பண வரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இந்த நாள். சிம்மம். சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் மக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு, மக நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கி ஓரளவு ஓகே அப்படிங்கிற மாதிரியான நாளுங்க. சொந்த ஊரை விட தொழில் பொருளாதார ரீதியாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுன்னு அண்டை அமைப்புகளில், அந்நிய அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றங்களை வழங்குகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கிய நிமித்தமாகவும் ஒரு நல்ல மேன்மையை வழங்கக்கூடிய நாள் இன்றைய தினம். சமூகத்தில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அந்தஸ்தையும் கௌரவத்தையும் பெற்றுக் கொடுக்கும். சரிங்களா? பூரம். பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டும் வாழ்க்கை துணை தாங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு இன்னைக்கு எதை பேசினாலும் சரி உங்கள் வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடுகள் வந்துடும். ஆக உங்களுடைய கணவன் அல்லது மனைவியோடு கருத்து வேறுபாடுகளில் அதிக அளவு ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு நன்மை. அதே போல் உங்கள் வாழ்க்கை துணையின் உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். சரிங்களா? உத்திரம். சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எதை செஞ்சாலுமே பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் ஒரு ஒரு நல்ல நகர்வினை கொடுக்கக்கூடிய நாள். கடுமையாக உழைத்த அனைத்து எதிர்ப்புகளையும் வெல்வீர்கள். தொழில் சார்ந்து வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாள். ஏதாவது வழக்குகள் போய்கிட்டு இருக்குன்னா வழக்குகள் இன்றைக்கி தீர்ப்பு வருதுன்னா வ வழக்கு தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும். அந்த அளவு வெற்றிகளையும் எதிர்ப்புகளையும் ஜெயித்து காட்டக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? ஹஸ்தம்.
ஹஸ்த நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு கொஞ்சம் கடுமையான வேலை சுமை, எதை தொட்டாலும் வேலை பரு, கொஞ்சம் அப்படியே கடன் உடன் அப்படி இப்படின்னு கொஞ்சம் நெருக்கடிகளை ஏற்படுத்துறது மாதிரியான நாள். ஆக உடல் நிலையிலும் கடன் சுமையை அதிகப்படுத்தாமல் இருக்க வேண்டியதிலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமானது. சித்திரை கன்னி மற்றும் துலாம்தனை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்திலிருந்து வந்த உயர் அதிகாரியினுடைய அழுத்தங்கள் குறைய, யாரெல்லாம் உங்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்ந்தாங்களோ அவங்களாம் கொஞ்சம் விலகக்கூடிய நாள். கேட்கின்ற இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய நாள், வங்கி கடன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. உத்தியோகத்திலே நல்ல மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இந்த நாள். சுவாதி சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் குழந்தைகள் வழியிலிருந்து மனசங்கடம், அது குழந்தைகளோட கருத்து வேறுபாடு ஏற்படலாம், அல்லது குழந்தைகளின் உடல்நிலையில தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம். இன்னைக்கு மனசே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மந்தமாக இருக்கும், ஒரு ஆக்டிவாக இருக்காது. இன்றைக்கி என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, என்ன செஞ்சால் என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு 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 அப்படியே ஒரு சிந்தனை ஓட்டம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம போக வேண்டிய இலக்கு இந்த பக்கம் இருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, உங்களுடைய இலக்குக்கு மாறான சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத சுவாதி நட்சத்திரக்காரங்க மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? விசாகம் துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தி கிடைக்கின்ற நாள், குலதெய்வ அருள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உங்கள் குழந்தைகளின் உடல்நிலை முன்னேற்றம் பெறுகின்ற நாள், குழந்தைகள் வழியிலிருந்து மன மகிழ்வு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் மனசில் நினைச்சதை செஞ்சு காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் அமைகின்றது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதே போல் அனுஷம் விருச்சகத்தை சார்ந்த அனுச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு ஹெல்த்தில் கவனமாக இருந்துக்கணும். இன்றைக்கி உடல்நிலை சார்ந்து சில தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய நாள் இந்த நாள். அதேபோல் தொழில் சார்ந்து புதிய முதலீடுகளை அதிக முதலீடுகளை முன்வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுலையும் கவனமாக இருந்துக்க. ஆக அன்பு நண்பர்களே, ஆரோக்கியத்திலும் பொருளாதாரம் சார்ந்த முதலீடுகளிலும் மிக மிக கவனமாக செயல்பட வேண்டியது இன்றைய தினம் அவசியமானது. கேட்டை கேட்ட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் பழைய பொருட்கள் வாங்குறது, அதாவது பழைய பொருள் பழைய பொருளில் பழைய பொருளை அதாவது ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குறது, இல்லை ஏற்கனவே ஒருத்தர் குடியிருந்த வீட்டை வாங்குறது, அது மாதிரி ஒரு பழைய இரண்டாம் தர பொருட்களை வாங்குவதற்கு இந்த நாள் மிக மிக சிறப்பான நாளாக அமைகின்றது. உடல் நிலையில் இருந்து வந்த மிக கடுமையான பின்னடைவுகள் படிப்படியாக குறைகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு, அதிலும் குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பழைய பொருட்களை பரிமாற்றம் செய்வதற்கு இந்த தினம் மிக மிக சிறப்பான தினமாகவும், ரிப்பேர் பண்ணுறதுக்கு சிறப்பான தினம். ஏதாவது ஒரு பொருள் ரிப்பேர் ஆயிடுச்சு அதை போயிட்டு சரி பார்க்கறதுக்கு மிக மிக சிறப்பான நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. தனுசு தனுசை சார்ந்த மூல நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு நண்பர்களே முயற்சிகளில் வெற்றி காணக்கூடிய நாள். சகோதர உறவுகள் வழியிலிருந்து நன்மைகள் நடக்கக்கூடிய நாள். எதிர்பார்த்த இடங்களிலிருந்து பண உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் சில வெளியிட பயணங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. பூராடம் பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் முயற்சிகள் அனைத்தும் மந்தமாகும். எட்டு மணிக்கு பண்ண வேண்டிய ஒரு வேலையை எட்டரை மணிக்கு பண்ணி ஒன்பது மணிக்கு பண்ணி ஃபெயிலியர் ஆயிருவீங்க. ஆக அன்பு நண்பர்களே, கால தாமதமும் உங்களுடைய சோம்பல் தன்மையும் இன்றைய தினம் உங்களுக்கு பின்னடைவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக நீங்களே சுறுசுறுப்பாக இருந்தீங்கன்னா ஓரளவு பின் பின்னடைவுகளை நீங்கள் குறைச்சிக்கிடலாம். சரிங்களா? சகோதர உறவுகளோடு சின்ன சின்ன மன கஷ்டங்களோ அல்லது கம்யூனிகேஷன்ஸில் தொந்தரவுகளோ ஏற்படும் வாய்ப்பு அதிகம். அதனால் இன்றைக்கி எந்த ஒரு முக்கிய நிகழ்வு, எந்த ஒரு முக்கிய தகவல் யார்கிட்ட எப்போ பேசினாலும் அந்த தகவலின் உண்மைத்தன்மையை உணர்ந்து அது சார்ந்து பேசுவது ஆக சிறந்தது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா?
அதேபோல் உத்திரம், தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் வருமானம் ஓரளவு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், தொழில் பொருளாதார ரீதியாக இருந்த மிக கடுமையான பின்னடைவுகள் ஓரளவு சரியாகின்ற நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. எதை செய்தாலும் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளர்ச்சி பெறுவதற்கான ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தொழில் ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் குறையும். சரிங்களா? திருவோணம், திருவோண நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வீண் பேச்சால் சில வம்புகளை குடும்பத்திற்குள்ளாகவே இழுக்கின்ற நாள். ஆக குடும்ப உறவுகளின் பேரில் சின்ன சின்ன சண்டை சச்சரவு, தொழில் செய்கின்ற இடங்களில் உடன் வேலை செய்பவர்களோடு சண்டை சச்சரவுன்னு உங்கள் வீண் பேச்சால் பிரச்சனைகளை இழுத்துக்கிடுவீங்க. ஆக வாயை திறக்காமல் இருக்கிறது இன்றைய தினம் மிக மிக நல்லது, குறிப்பாக குடும்பத்தில். சரிங்களா? அவிட்டம், மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பண வருமான ஓட்டம் நன்றாகவே இருக்கும். வெளியூர் பயணங்கள் செல்வதற்கு மிக மிக சிறப்பான நாள். உடல்நிலை தொந்தரவாகி இருந்தவர்கள் இன்னைக்கு மருத்துவம் பார்க்கறதுக்கு மிக மிக மேன்மையான நாளாக அமைகின்றது. உங்களுடைய மருத்துவ செலவுக்கு பிறகாக உடல் ஆரோக்கியம் சற்றே மேம்பாட்டை அடைகின்ற ஒரு ஆகச்சிறந்த தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? சதயம், சதய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் ஓரளவு நல்ல நாள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா ஹெல்த் தொந்தரவாகும். இன்றைய தினம் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதையும் நீங்கள் செஞ்சிட முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா இன்றைக்கி உடல்நிலை சார்ந்து சிறு சிறு தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அந்த தொந்தரவுகளால் நீங்கள் அதை வேறு காரியங்களை செய்ய முடியாமல் தவிப்பீர்கள் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆக உடல்நிலையை பார்த்துக்கிடணும். அளவுக்கு அதிகமான பொருளாதார முதலீடுகளை முன்வைக்கக்கூடாது. பூரட்டாதி, கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நகர்வு. நிதானமாக எந்த ஒரு முன்னேற்றம் அடைந்தாலும் முன்னேற்றத்தை அடைந்து கொண்டே இருப்பீர்கள் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. வெளியூர் பயணங்கள் மூலமாக சில லாபங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாள். தொழில் பொருளாதார ரீதியாக இருந்த அந்த மிக கடுமையான நெருக்கடிகள் படிப்படியாக படிப்படியாக குறைந்து அதில் உங்களுக்கு ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி பயணப்படுகின்ற ஒரு அற்புதமான நாளாகவும் வெளியூர் வேலைவாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. மீனம், மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்கள் விரய செலவுகள் அதிகரிக்கும். உடல்நிலையில் தொந்தரவுகள் ஏற்படும். இன்றைக்கி சரியாக தூக்கம் வராதுங்க. ஆக உடல்நிலையிலையும் தூக்கமின்மையும் கொஞ்சம் கரெக்டாக மேலாண்மை செஞ்சிடணும். வேறு வேலைக்கு சாப்பிட்டுட்டு படுத்துடணுங்க. நீங்கள் பத்து மணி பதினோரு மணிக்கு சாப்பிட்றது, ரெண்டு மணிக்கு போய் படுக்கிறது, போய் வாக்கிங் போகிற டைமில் அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஆக அதில் கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கணும். உடல்நிலையில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் திட்டமிடாமல் எந்த ஒரு செலவுகளையும் இன்று முன்னின்று செய்தீர்கள் என்றால் விரயம் அதிகம். சரிங்களா? ரேவதி, ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் இன்றைக்கி தொழில் சார்ந்து நல்ல வருமானமும் உண்டு. செலவுகளுக்கு ஏற்ப செல அதாவது வரவுகளுக்கு ஏற்ப செலவும் உண்டு. ஆக அந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ள வேண்டியது உங்களுடைய கையில் தாங்க இருக்குது. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா வெளியூர் வெளிமாநிலம்னு சொந்த ஊரை விட்டுட்டு வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானத்தையும் குறைந்த செலவையும் கொடுக்கின்ற அற்புதமான நாள் இந்த நாள். அன்பு நண்பர்களே, இருபத்தேழு நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல தகவலோடு உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.